ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் ராகவன். கம்பி கேட்டை ஒரு கையால் திறக்க முயன்றான். மறு கையில் மொபைட் வண்டி. ஏலாது போக பின்பு மொபட்டை ஸ்டாண்டு போட்டுவிட்டு கேட்டை திறந்தான். உள்ளே இரண்டாம் நம்பர் பிளாட் அம்மா வாசலில் நிற்பது தெரிந்தது. கஷ்டகாலம், மொபட்டை உள்ளே நிறுத்திவிட்டு வந்து இந்த கேட்டு சனியனை திரும்ப மூடிவிட்டு போக வேண்டும். ஆள் ஆளுக்கு கேட்டை திறந்து போட்டுட்டு போனா எவன் மூடிட்டு இருக்கதாம்? உனக்கென்ன, மாடி பிளாட்டு, ஆடு மாடு உள்ள நுழைஞ்சா மாடியா ஏறப்போகுது? கருப்பாய் குண்டாய், அப்பப்பா, உருவத்தை விட பேச்சு உக்கிரம். வாயை திறந்தால் வன்மம்தான். ராகவனுக்கு இரண்டாம் நம்பர் அம்மாவை பார்த்தாலே கொஞ்சம் அச்சம்தான். மொபட்டையும் சுவற்று ஓரமாக நிறுத்த வேண்டும். பாதையையும் மறைக்கக்கூடாது. முக்கியமா இரண்டாம் நம்பர் வீட்டு ஸ்கூட்டர் மீதும் பட்டுவிடக்கூடாது. பொரிந்து விடுவாள் பொரிந்து. தலையை கவிழ்த்தபடி மாடி ஏறினான். எல்லாரும் தான் காசு கொடுத்து பிளாட் வாங்கியிருக்கோம். கீழ் பிளாட்ல இருந்துக்கிட்டு என்னமோ இவங்க தான் வீட்டு சொந்தக்காரங்க மாதிரியும் மற்றவங்கெல்லாம் குடித்தனக்காரங்க மாதிரியும் இல்லை ராஜ்யம் நடத்துறா இவ. மாடி வந்ததும் சுதந்திரமாய் உணர்ந்தான். ஜில்லென்று காற்று வீசியது. அவன் பிளாட் கதவு திறந்தே இருந்தது. சோஃபா மேல் ராஜனுடைய யூனிஃபார்ம் சட்டையும் டையும். யாருமில்லாத ஹாலில் ஓடியபடி ஃபேன். மூளை கொன்றாய் ரம்யாவின் சாக்ஸுகள். கதவுகள் மேலெல்லாம் துவைத்த ஈரத்துணிகள். மைதிலி அடுக்களையில் இருந்தாள். தலையில் இடித்த ஒரு ஈர பனியனை கோபமாக தள்ளியபடி கத்தினான். என்ன கன்றாவி இது? துவைச்சதை வெளியில கம்பியில காய போட வீடெல்லாம். என்னைய கேளுங்க கோவமா. சொந்த வீட்டில் குடியிருக்க மாதிரியா இருக்கு சனியே. ஸ்கூட்டர்கார ராணி ஆர்டர். இனி யாரும் வெளியில கம்பியில துணி காய போடக்கூடாதாம். அவ வீட்டில் தண்ணி சொட்டுதான். இந்த பிரச்சனை வந்து ஒரு வாரமாகுது. உங்களுக்கு இந்த வீட்டில் நடக்கிறது என்ன தெரியுது? போட்டா என்ன பண்ணிடுவாளாம்? கைலிக்கு மாறியபடி கேட்டான். மேலே அஞ்சாம் நம்பர் மாமி நேற்று காய போட்டிருக்காங்க. ஸ்கூட்டர் ராணி என்ன பண்ணியிருக்கா தெரியுமா? அவ வீட்டு ஒட்டடை கம்புல இன்னொரு கம்பு ஓசி வாங்கி கட்டி மாமி வீட்டு துணியெல்லாம் மத்தியானமா எடுத்து தூக்கி குப்பைத்தொட்டில் போட்டுட்டாளாம். அடுக்களையிலேயே ஸ்டூலில் அமர்ந்து காஃபி சாப்பிட்டபடி யோசித்தான். கணவன் மனைவி இரண்டு பேருமே பொல்லாதவர்கள். மைதிலி கதை கதையாய் சொல்லியிருக்கிறாளே. பிளாட்டில் உள்ள மற்ற 5 வீடும் ஒரு கட்சி, அவர்கள் மட்டும் ஒரு கட்சி. கந்து வட்டிக்கு கொடுக்கிறார்கள். பணம் வாங்கி செல்வதெல்லாம் இல்லாதவர்கள்தான். வராத வட்டிக்கு அந்த அம்மாள் போடும் சத்தம் காது கொடுத்து கேட்க முடியாது. நம்மள மாதிரி அவளுக்கு வீட்டில் வேலையே இருக்காதாங்க. சதா 24 மணி நேரமும் வாசலிலே நின்றுக்கிட்டு பிளாட்டில் நடக்கிறது மொத்தத்தையும் கடுவன் பூனை கணக்காக நோட்டமிட்டுக்கிட்டு. பார்த்தா பார்த்துட்டு போறா, உங்களுக்கு என்ன? பார்த்துட்டு சும்மாவா இருப்பா? சாயங்காலம் புருஷன் பொண்டாட்டியா வெளியில கிளம்பிட்டா வயிறு எரிஞ்சிடுவா. சிங்காரிச்சுக்குன்னு கிளம்பிட்டா அப்படிம்பா. அப்பாப்பா, இந்த தெருவுக்கே இவ தான் மாமியார் மாதிரி. மைதிலி மாமி பேங்க்கார வீடு பெங்காலி மேடம் எல்லாருக்குமே ஸ்கூட்டர் ராணியை கண்டா பிடிக்காது என்பதை விட பயம் என்பதுதான் சரி. இந்த கன்றாவியெல்லாம் தொலைச்சிக்கிட்டு அக்கடான ஒரு வாரம் எங்கேயாவது போயிருக்க முடியாதா? உங்களால் ஆஃபீஸ்க்கு லீவ் போட முடியுமா? தினம் இதுங்களுக்குள்ளே கிடந்து மாய வேண்டியிருக்கு. மைதிலி நெடுநாள் ஆதங்கம் இன்றும் ஒருமுறை வாசிக்கப்பட்டது. அது சரி, பிள்ளைங்க எங்க? ராஜனும் ரம்யாவுமா மொட்டை கிரவுண்டுக்கு விளையாட போயிருக்காங்க.
இவ சீனாம்பர ஸ்கூட்டர் நிற்குதுன்னு பிள்ளைங்க கீழே விளையாடக்கூடாதே. சி, இப்படியுமா ஒரு பொம்பளை இருப்பா? அன்னைக்கு எதிர் பிளாட்டுக்கார பையன் பந்தை தாங்க ஆண்டின்னு கேட்டிருக்கான். கூட நம்ம ராஜனும் நின்று இருக்கான். செருப்பால் அடி நாயே போங்கடான்னு இருக்கா. எனக்கு வயித்தை பத்திக்குன்னு எரியுது. பிள்ளைகளை வயிறா. அதான் ஆண்டவன் இவளுக்கு ஒரு குழந்தை தராமல் வச்சிருக்கான். குழந்தைகள் கிரவுண்ட்லேருந்து விளையாடி விட்டு வர படிப்பு முடிந்து சாப்பிட்டு படுத்தார்கள். ராகவனுக்கு மைதிலியை பார்க்க பாவமாக இருந்தது. சரி, இந்த டெண்டர் வேலை முடிந்து விட்டால் 4 நாள் லீவு கேட்கலாம். குழந்தைகளை மைதிலியும் எங்காவது கூட்டி செல்லலாம் என திட்டமிட்டான். லீவுக்கு பர்மிஷனும் கிடைத்தது. உடன் மேனேஜர் அவர் உபயோகப்படுத்தாத ஹாலிடே ரெசார்ட் டைம் ஷேரையும் 4 நாளைக்கு கொடுக்க ராகவனுக்கு ஏக சந்தோஷம். விஷயத்தை மைதிலிக்கு திடீரென்று சொல்லி சந்தோஷப்பட வைக்க வேண்டும் என்று யோசித்து வேலைகள் செய்தான். ஆயிற்று. 2 நாளில் கிளம்ப வேண்டும் கொடைக்கானலுக்கு. அனைத்தும் தயார். மைதிலிக்கு மாலை சொல்லி அவள் படும் சந்தோஷத்தை பார்க்க வேண்டும் என ஆவலாய் இருந்தான். மொபட் நிறுத்துகையில் 2ஆம் நம்பர் வீட்டு வாசலில் ஸ்கூட்டர் ராணி இல்லாததும் சந்தோஷத்தை அதிகப்படுத்தியது. லேசாய் சீட்டி அடித்தபடி மாடியேறினான். டிக்கெட்டுகள் கொடைக்கானலில் தங்கும் அறை காகிதங்களை மேஜை மேல் பரப்பினான். மைதிலியை தற்செயலாக பார்க்க வைத்து மெலிதாக துவங்கிய ஆச்சரியத்தில் அவள் முகம் விரிய விரிய பெருமைப்பட்டான். எஸ், நாம் இன்னும் ஜஸ்ட் 2 நாள, அதாவது நாளன்னைக்கு மறுநாள் வீடே குதூகலித்தது. அது சரி, என்ன ஸ்கூட்டர் ராணி வீட்டில் யாரையும் காணோம்? தெரியலங்க, 2 நாளாச்சு, வீடு பூட்டி கிடக்கு. அடச்ச, அவங்க இல்லாததை இங்கிருந்து அனுபவிக்க முடியாம போயிடும் போல இருக்கே. இப்ப பார்த்து டூர் போறோமே. மைதிலி சந்தோஷமும் கேலியுமாய் சொல்ல குழந்தைகள் கூட சிரித்தன. ஊருக்கு கிளம்ப வேண்டிய அன்றைக்கு முதல் நாள் மதியம் சில பொருட்கள் வாங்கி கொண்டு ராகவன் இரும்பு கேட்டை திறக்கையில் கவனித்தான். 2ஆம் நம்பர் வீட்டில் பிளாட்டு பெண்கள் நின்றிருந்தனர். மைதிலியும் நின்றிருந்தாள். ராகவனை பார்த்ததும் உடன் மாடிக்கு வந்தாள். படியேறுகையிலேயே விஷயத்தை போட்டு உடைத்தாள். ஸ்கூட்டர்காரர் 2ஆம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். இவளை தள்ளி வச்சிட போறாராம். ஏன்? கல்யாணமாகி 10-12 வருஷம் ஆகுதுங்க, பிள்ளையே பிறக்கலையே. மிகவும் சரிதான் என்பது போல் அவள் குரல் இருந்ததோ. அந்த விஷயம் எங்கள் எல்லாருக்கும் படு ஆச்சரியம். ஆனால் ஸ்கூட்டர் ராணி கலங்கவே இல்லை என்பது போல இருந்தது. மற்ற பெண்களும் மைதிலியும் கூடி கூடி பேசினார்கள். ராகவன் ஒருவனாகவே ஊருக்கு போகும் மூட்டைகள் கட்ட வேண்டியிருந்தது. மைதிலி அதிகம் கலந்து கொள்ளவில்லை. இரவு சாப்பிட்டு விட்டு படுத்தார்கள். காலை சீக்கிரம் எழ வேண்டும். மைதிலி சரியாகவே பேசவில்லை. முகமும் உம் என்று இருந்தது. என்ன கோபமோ? ராகவன் நெருங்கி அமர்ந்தான். என்ன உடம்பு கிடம்பு சரியில்லையோ? ஹலோ மேடம், உங்களை தானே? என்ன டல்லா இருக்கீங்க? சி, என்ன ஆம்பளைங்களோ, பிள்ளை பிறக்கலங்கிறதுக்காக கட்டின பொண்டாட்டியை வேணான்னுட்டு கண்கள் கலங்கி முகம் சிவந்து அழுது விடுவது போல் அரற்றினாள். பாவம், இனி அவ போயிட வேண்டியதுதானா? எவ்வளவு வடிச்சு கொட்டி இருப்பா, எவ்வளவு நல்லது கெட்டது பார்த்திருப்பா. இவ்வளவு நாள் குடித்தனம் பண்ணிட்டு கூசாம டைவர்ஸாம், இன்னொரு கல்யாணமாம். தூ, கொடுமைக்கார ஆம்பளைங்க. இன்னொரு பொம்பளை கட்டிக்கிட்டு அவன் நல்லா இருந்துருவானா? குப்புற படுத்துக்கொண்டே மைதிலே வியப்பாக பார்த்தான் ராகவன். சரி சரி விடு, இதுக்கெல்லாம் போய் அப்செட் ஆயிட்டு நாளைக்கு ஆரம்பிக்குது நம்ம ஜாலி டூர். தொட்டு திரும்பியவனை திரும்பி பார்த்து நான் வரலங்க என்று வெடுக்கென்று சொல்லிவிட்டு நகர்ந்து படுத்துக்கொண்டாள். எத்தனை வருடமாய் எதிர்பார்த்த டூர், வசதி வாய்ப்புகளோடு அமைந்திருக்கும் டூர் மைதிலிக்கு திடீரென்று சாதாரணமாகி விட்டதா? ராகவனுக்கு எரிச்சலாக இருந்தது.
குழந்தைகள் தூங்கியபடி இருக்க கடிகாரத்தின் டிக் டிக் மட்டும் சத்தமாக கேட்டது. 4 மணிக்கு அலாரம் வைத்திருந்தான். 10 நிமிட யோசனைக்கு பிறகு ராகவனும் படுத்து விட்டான். காலை 6:30 மணிக்கு விழிப்பு வந்த மைதிலி திடுக்கிட்டு, என்னங்க அலாரம் அடிக்கலையா? ட்ரெயின் போயிருக்குமே. போகட்டுமே, நான் தானே அமர்த்தினேன். டூர் இன்னொரு முறை பார்த்துக்கலாம். 2ஆம் நம்பர் வீட்டுக்கு ஏதும் தேவையான்னு பாரு. ஐயாவுக்கு 4 நாள் லீவ் இருக்கு. மைதிலி ராகவன் கையை அழுந்த பற்றினாள் சந்தோஷமாக.